உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர். இன்று நாம் மீன ராசி என்பவர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை எப்பேற்பட்ட பலனை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீன ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அது மட்டுமல்ல, ஒரு இலக்கை அடையணும்னு நினச்சிங்கன்னா ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாளியாக நின்று செயல்படுத்தி முடிப்பீங்க. அதுலேயும் குரு பகவான்னா சொல்லணுமா, பயபக்தி எப்போவுமே உங்களுக்குள்ளே இருக்கும். அதையும் தாண்டி நேர்மையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவும் நின்று வேலை செய்வீங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நீங்கள் மூவ் பண்ணுறீங்களோ அந்த லெவலுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை சந்திச்சிட்டீங்க. அதுலேயும் இந்த விரயச்சனி வந்து இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் பட்டப்பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல, இனம் புரியாத மன அழுத்தங்களை கடந்து வந்துட்டீங்க. உங்களை வேண்டியவங்களும் உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா அது மிகையல்ல. அதையும் தாண்டி சிரமங்களை சந்திச்சிட்டீங்க. உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தி அந்த வழி வேதனை அனுபவிச்சா எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட மன உளைச்சல்கள் குடும்ப ரீதியிலையும் சந்திச்சிட்டீங்க, தொழில் ரீதியிலையும் பாதிக்கப்பட்டுட்டீங்க. வேலையில நிறைய இன்னல்கள், இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகள். நிறைய பேர் வேலையை இழந்து கஷ்டப்பட்டு அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்னைக்கு வாங்கின கடனை எப்படி சரி செய்ய முடியும், நம்ம மீண்டும் இந்த பிரச்சனையை விட்டு எப்படி வெளியில வர முடியுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்படி மீனராசி அன்பர்கள் நிறைய இழப்புகளை கடந்து வந்தவங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை வரக்கூடிய 2025வது வருடத்துல மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த சூழல் உருவாகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் திருப்பங்களாக இருக்கும். ரொம்ப நாள் இருந்த பிரச்சனை தீராத பிரச்சனை தீரக்கூடிய ஒரு மேன்மைகள் உங்களுக்கு வந்து திடீர் நட்புகளாலையும் திடீர் பந்தங்களாலையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு டர்னிங் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு மாற்றம் பிறக்கும். சடனாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழியோ இல்லை இடமாற்றத்தினால ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எப்போவும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்த சில ப்ராஜெக்ட் மேலே அதற்குரிய விலை வரலை, அது வந்து ஏறலை, அதனால் நிறைய டவுன் ஆகிருக்கு, இதனால் நான் நிறைய கடன்னாலேயே ஆகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன்னு நினச்சவங்களுக்கு இப்போ அது சடனாக ஒரு நல்ல ஒரு க்ரோத் அதில் கிடைக்கும். அதில் வரக்கூடிய லாபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். அதுலேயும் உங்களுக்கு ஜென்ம சனியாக இது வந்து நிற்குதே, பயப்படணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலைகள் வேண்டாம். நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்து தான் அது உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். எப்படின்னா சனி பகவானுக்கு வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும், நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகணும், ஜென்ம சனியினால ஒரு சில டென்ஷனை நீங்கள் அடைய வேண்டிய நிலைமைன்றது இந்த இடத்துல உருவாகும். அப்போது அந்த டென்ஷன் நீங்களாக செலக்ட் பண்ணிக்கிறது இன்னும் பெஸ்ட். எப்படின்னா நீங்கள் ஒரு வீடு கட்டுறது, இந்த மாதிரியான ஒரு பெரிய ப்ராஜெக்டை எடுத்து செய்கிறது நல்லது. இந்த நேரத்தில் ஆடம்பர விஷயங்களோ நீங்கள் இன்னும் பளிச்சுன்னு வெளியில் காட்டிக்கிற மாதிரியான ஒரு சூழலையோ நீங்கள் டச் பண்ணக்கூடாது. அந்த ட்ராக்கை நீங்கள் தயவு செய்து அதை வேண்டாம், அதை விட்டுருங்க. நீங்கள் எடுக்கிறது நீங்கள் உழைப்பாளிகளாக மாறணும், ரிஸ்க் எடுக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மற்றவங்களை நம்பி எதையும் செய்ய வேண்டாம், உங்களை மட்டும் நீங்கள் நம்புங்க. கண்ணுக்கு தெரியாத மாய பிம்பங்கள் எப்படின்னா இதில் ஏதோ ஒரு லாபங்கள் வரும், இதில் போடுங்க பண்ணுங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எதையும் கையில் எடுத்துக்க வேண்டாம். கண்ணுக்கு தெரிஞ்சு உழைப்பு, hard work plus smart work என்னவோ அதை நோக்கி மட்டும் ட்ராவல் பண்ணுங்க. உங்களை நம்பி, உங்களுடைய அறிவாற்றலை நம்பி எதையும் செயல்படுத்துங்க. முடிஞ்ச வரை இடமாற்றங்கள் கிடைச்சதுன்னா நீங்கள் பிறந்த ஊரில் இருந்து வெளியூருக்கு போய் ஒரு வேலை செய்கிற மாதிரியான வாய்ப்பு அமைஞ்ச யோசிக்கவே வேண்டாம், போய் செய்யுங்க. அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் ரொம்ப நாள் முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா அது இப்போ கிடைக்கும். கிடைச்சதுன்னா அதை சக்ஸஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கங்க. குடும்ப ரீதியில் மீனராசி அன்பர்கள் கல்யாணமாகி கொஞ்ச நாளிலேயே டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருப்பீங்க. இன்னைக்கு ஏன் இதை எப்படி சரி பண்ணுறதுனே தெரியல, இதை விட்டு எப்படி வெளியில் வரதுனே தெரியல, இதற்கு வழி இல்லையா அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய வழி பிறக்கும். அதற்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். குறிப்பாக மீனராசிக்கு திருமண முயற்சிகள் எடுத்து ஓகே இதுதான் பொண்ணு மாப்பிள்ளைன்ற அளவுக்கு கமிட்மெண்ட் ஆகி எல்லாமே சக்ஸஸ், எல்லாம் ஓகே, எல்லாம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு போய் ரிஜெக்ட் ஆகி ரொம்ப வேதனைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதில் கண்டிப்பாக சொல்கிறேன், மீண்டும் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். உங்களை பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம். அவங்க மீண்டும் உங்களோட வந்து ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப நாளாக இவங்க தான் நமக்கு எல்லாம் நினைச்சு ஒவ்வொன்றையும் செஞ்சுருப்பீங்க. கடைசியாக அவங்களும் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமை, துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க. இது மற்றவங்க உங்களுடைய நட்பு கிடைக்குமான்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு ஒரு அந்தஸ்தை உருவாக்கிடுவீங்க. உங்களுடைய வளர்ச்சி பாதை பெரிய லெவலில் உருவாகக்கூடிய அமைவுகள் உண்டாக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும். உங்களுக்கு இரண்டாம் சுத்து ஏழரை சனியாக இருந்தால் அது இன்னுமே உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவை கொடுத்துரும். கவலைகள் வேண்டாம். ஒரு பக்கம் ஜென்மச்சனி இருக்கேன்ற வருத்தமே வேண்டாம். ஏன்னா உங்களுடைய திசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் அதை விட ஒரு பலம் வேற எதுவுமே இல்லை. சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் சனி பகவான் நல்ல பரலோட இருந்துருச்சாருன்னு வச்சுங்களேன், அவர் உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். நிறைய பேர் பாருங்க, கும்பராசி அன்பர்களாக இருப்பாங்க, மகர ராசி அன்பர்களாக இருந்திருப்பாங்க கடந்த காலகட்டங்களில். அந்த ஏழரை சனி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் பூமி வாங்கி வீடு கட்டி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருப்பாங்க.
இன்னைக்கு சுபகாரியங்களிலிருந்து எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கும். அதில் நிறைய பேர், ஒரு சிலர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அது நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அழுத்தத்தை பொறுத்து தான். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை பெரிய லெவலில் திருப்பங்கள் கொடுக்கறது உண்மை. அதனால் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கொடுத்துரும். அது மட்டுமல்ல, எதுலேயுமே ஒருத்தரை நம்பினீங்கன்னா அவங்களுக்காக எதையும் செய்வீங்க. அந்த லெவலுக்கு நம்பி இறங்கிய அந்த நட்புகளாலையும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்கும். பட் வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் பார்த்து தெளிவாக சிந்திச்சு செயல்படுங்க. ரொம்ப நாள் நடக்காம தடைப்பட்டு நிற்கக்கூடிய விஷயங்களோட வரக்கூடிய காலகட்டங்களில் முடிச்சிடுவீங்க. அதுலேயும் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கக்கூடிய வழிகள் பிறக்கும். அவங்க ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கலும் கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய அந்த தடைகளும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நாளாக திருமண முயற்சி எடுக்கிறேன், பட் அது என்னன்னே தெரியல, தட்டி தட்டி போகுதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ அது உங்களுக்கு கை கொடுத்துரும். அதுலேயும் பிள்ளைகளுடைய கல்வி மட்டுமல்ல, அவங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்களும் கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் எல்லாமே மீனராசி அன்பர்களுக்குரிய ஒரு மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதாவது நீங்கள் கொடுத்த பணம் கூட உங்களுக்கு கை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இது இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுத்தணும். வண்டி வாகனங்கள் விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, அசால்ட்டாக இருந்துட வேண்டாம். அதே நேரத்தில் இப்போது வண்டி வாங்குறதோ இல்லை வண்டியை நாம் ஏதாவது ஒன்று தேவை, நம்ம ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நீங்கள் தாமதமாக யோசித்து ஒரு முடிவு எடுக்கிறது அது ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே சமயம் நீங்கள் வந்து ஒரு சில ப்ராஜெக்ட் பெரிய லெவலில் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு வரைக்கும் இறங்கி செயல்படக்கூடிய வாய்ப்புகள், அதுலேயும் நீங்கள் ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு சில நீங்கள் முன்னாடி நின்று செயல்படக்கூடிய அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்களிலேயே சிலருக்கு கிடைச்சிருக்கும். அது போகலாமா வேண்டாமா, இந்த நேரத்தில் நம்ம இது எடுத்தோன்னா இதனால் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவோன்ற குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கும். கவலையே வேண்டாம், அந்த குழப்பங்களே வேண்டாம், இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு உங்களுடைய உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, அதனால் சில மனம் அழுத்தங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்திருப்பீங்க. இது எல்லாத்தையும் சரி செய்து எல்லாரும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அமைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஆக மீனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மேன்மைக்குரிய ஒரு காலம் இது. அதுலேயும் உங்களுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம், திசா புத்திகள் ரொம்ப முக்கியம், சர்வாஷ்ட வர்க்க பரல்கள், இந்த பரல்கள் ஒரு 6 7 இருந்துட்டா பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துரும். அதுலேயும் உங்களுடைய திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்களையும் தாண்டி அந்த திசா புத்திகள், ஒருவேளை உங்களது மீன ராசி உங்களது வந்து கும்ப லக்னம்னு வச்சுக்கிங்க, கம்பல்சரி குடும்பத்தில் அமைதி இருக்காது. மீன ராசியாக இருந்து கும்ப லக்னமாக மட்டும் இருந்துருச்சுன்னா குடும்பத்தில் அமைதி இல்லை, நிம்மதி இல்லை, நான் என்கிட்ட பணம் வந்தால் ஒத்த ரூபா நிற்க மாட்டேங்குது, நான் பேச ஆரம்பித்தாலும் அது பிரச்சனையில் தான் போய் முடியுது, வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியல, குடும்ப ரீதியில் தேர்ட் பர்சன் என்ட்ரி ஆகி குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத நிலைமை உருவாகிட்டு இருக்கின்ற அளவுக்கு நிறைய சிக்கல்களை கொடுத்துரும். சில பிள்ளைகளுக்கு பேச்சே வராத அளவுக்கெல்லாம் கூட இது தடைகள் ஆக்கிடும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அப்போ ஒரு லக்னத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதே மகர லக்னமாக இருந்துட்டா நீங்கள் அதிர்ஷ்டசாலி, மிக திறமை மிக்கவங்களா இருப்பீங்க, நினச்சதை முடிக்கிறவங்களா இருப்பீங்க. அப்படி ஒவ்வொரு ராசியை பொறுத்து ஒரு லக்னத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.